Mahanadhi சீரியல்ல அப்கமிங் ப்ரோமோ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பசுபதி வெண்ணிலாவ அடிச்சதுனால வெண்ணிலா மொட்டை மாடியிலிருந்து கீழ விழுந்து, இப்ப உயிர் பொழைக்க முடியாத இக்கட்டான ஒரு சூழ்நிலையில ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த பசுபதி வெண்ணிலாவோட சித்தப்பாவ மிரட்டி, நான் சொல்ற மாதிரி சொல்லல அப்படின்னா, ஊர்ல இருக்கிற உன் குடும்பத்தையே கருவறுத்துருவேன் அப்படின்னு மிரட்டி, வெண்ணிலா கோயில்ல சொன்ன மாதிரியே சூசைட் அட்டெண்ட் பண்ணிக்கிட்டா. அதாவது விஜய் எனக்கு தாலி கட்டலன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லி, நீ நியூஸ் சேனலெல்லாம் சொல்லணும் அப்படின்னு மிரட்டிடுறாங்க. அவரு வேற வழியே இல்லாம நியூஸ் சேனல்ல சொல்லி, இப்ப ஃபிளாஷ் நியூஸா அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்த கேள்விப்பட்டு நம்ம விஜய் பயங்கர ஷாக் ஆகுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா வெண்ணிலா உயிருக்கு ஆபத்து வராது. ஸோ வெண்ணிலா உயிர் பொழைச்சு வந்து உண்மை சொல்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இத அப்படியே ஜவ்வு மாதிரி இழுக்க போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.